கல்முனை ஒரு பிரச்சனையான ஒரு தொகுதியாக தொடர்ச்சியாக இருந்து கொண்டிருக்கு. இலங்கை தமிழரசு கட்சியோட சரித்திரத்தில் கூட கல்முனையில் கட்சி சார்பாக வென்றவர்கள் பலர், வென்றுவிட்டு கட்சி மாறினவர்களும் பலர். அதே வேளையில் கல்முனை ஒரு முக்கியமான ஒரு அடையாளமாக, தமிழ் மக்களுக்கான ஒரு அடையாளமாக இருந்து வந்திருக்கு. முஸ்லீம் மக்களுக்கும் கல்முனை குடியில் ஆரம்பத்தில் வாழ்ந்த முஸ்லீம் மக்கள் கூடுதலாக கல்முனை நகரத்துக்குள்ளே வந்து வியாபார ஸ்தலங்கள் எல்லாம் நிறுவி அதையும் அவர்களும் தங்களுடைய சொந்த நிலமாக பாவிக்கிற, அப்போ முஸ்லீம் தமிழ் மக்கள் இணைந்து வாழுகிற ஒரு தொகுதியாக கூட கல்முனை இருக்குது. ஆனால் அதனால் பிரச்சனைகளும் நிறைய இருக்குது. இன்றைக்கு கல்முனையில் அப்படியான முஸ்லீம் தமிழ் உறவில் விரிசல் அல்லது ஒற்றுமை என்று பார்க்கக்கூடிய விஷயங்கள் என்னென்று ஒரு சொல்ல முடியுமா?
கல்முனையை பொறுத்த வரைக்கும் தமிழ் முஸ்லீம் உறவுகளை வந்து எடுத்த உடனே சொல்லி விடுவார்கள். நினைக்கிறேன் தந்தை செல்வாட காலத்திலிருந்து சொல்லுவாங்க, புட்டும் தேங்காய் பூவும் அம்பாறை மாவட்டம் அப்படித்தான் இருக்குது என்ற ஒரு கருத்தினை வந்து சொல்லிக்கொண்டே போனாங்க. ஆனால் இப்போ வந்து அது புட்டும் சம்பலும் என்கின்ற நிலைமைக்கு போ போனதாகத்தான் நாங்கள் பார்க்குறோம். ஏன்னா ஒரு இனம் இன்னொரு இனத்தில் சாப்பாட்டுக்காக, அதாவது எப்படி ஒரு புட்டுக்கு சம்பல் எப்படி தேவையோ அதே மாதிரி தங்களுடைய ஒரு தேவைக்காக ஒன்றை பயன்படுத்துறதுக்காக இணைஞ்சிருந்த அனைத்தும் இப்போ வந்து தூரமாக போன மாதிரி போகுது. உதாரணமாக எப்படி ஒரு சம்பல் இடிபட்டு அடிபட்டு வருமோ அப்படி இரண்டு இனங்களும் பாதிக்கப்பட்டதாகத்தான் கல்முனை நிலவரம் இருக்குது. இதற்கு பிரதான காரணம் அந்த பிரதேசத்தில் இருக்கிற அரசியல்வாதிகள் தங்களோட அரசியல் நலனுக்காக அங்கே இருந்த விடயங்களை அவங்களோட அரசியல் நோக்கத்துக்காக பயன்படுத்தி ரெண்டு இனங்களுக்கு இடையிலான ஒரு பிரிவினையை கொண்டு வந்தாங்க. அது காலத்துக்கு வளர்ச்சி அடைந்து இன்று ஒரு சாதாரணமாக இருக்கிற ஒரு மக்களுக்கு சேவை வழங்க வேண்டி இருக்கிற ஒரு நிர்வாக அலகு பிரச்சனையாக மாற்றம் அடைஞ்சிருக்கு. அதுலேயும் இந்த கல்முனை வடக்கு பிரதேச என்றது மக்களினுடைய இலகுவாக ஒரு சேவையினை, ஒரு அரச சேவையினை பெற்றுக்கொள்வதற்கு இருக்கிற ஒரு வசதி வாய்ப்பை கூட பெற்றுக்கொள்ள முடியாமல் ரெண்டு சமூகங்களுக்கு இடையில ஒரு விரிசலை ஏற்படுத்தின ஒரு சூழ்நிலை ஏற்படுத்தியிருக்கின்றது.
அது இப்போ வழக்குலையும் போய் நிற்குது. உங்கள் சார்பாக நான், கல்முனை தமிழ் மக்கள் சார்பாக நான் தான் வழக்கம் செய்து கொண்டிருக்கிறேன். கல்முனையில் என்ன மாதிரியான சூழல் இருக்குது? வழக்குகள் இப்போ மூன்று வழக்குகள் எனக்கு தெரிஞ்ச அளவில் மூன்று வழக்குகள் நிலுவையில் இருக்குது தமிழ் பிரதேச பிரிவு சம்பந்தமான விடயத்தில். அது மக்கள் மத்தியில் ஒரு பிரிவை ஏற்படுத்தியிருக்கா, இல்லாட்டி ஒரு ஆதங்கத்தை ஏற்படுத்தியிருக்கா, என்ன மாதிரி?
அதில் பிரிவை ஏற்படுத்தியிருக்கிறா அல்லது அந்த ஒற்றுமையை ஏற்படுத்தியிருக்கின்றதா என்றதுக்கு அப்பால் இந்த வழக்கிலே சுமந்திரன் அவர்கள் ஜனாதிபதி சட்டத்தரணியாக ஏன் வந்தார் என்ற கேள்விதான் கூடுதலாக மேலோங்கி இருக்கின்றது தமிழ் மக்கள் மத்தியிலே. அதே நேரத்தில் வந்து அங்கே ஒரு விடயம் சொல்லப்படுகின்றது அப்படின்னு கேட்டால், எந்த இடத்துல நீங்க போனாலும் ஏன் சுமந்திரனிடம் அந்த வழக்கு ஒப்படைக்கப்பட்டது, அவர் எப்போதுமே முஸ்லிம் சார்பான கொள்கையினை நிலைநிறுத்தி செயற்படுகின்ற ஒரு அரசியல்வாதியாக இருக்கிறார் என்றெல்லாம் கருத்துக்கள் என் முன்னே வைக்கப்பட்டதாக கூட இருக்கின்றது. ஆகவே எங்களுக்கு அவருடைய வழக்கு நடவடிக்கையில கூட எங்களுக்கு நம்பிக்கை இல்லை என்கின்ற கருத்து தமிழ் தரப்பிலே இருந்து கூடுதலாக வந்த வண்ணம் இருக்கின்றது. ஆகவே இதெல்லாத்தையும் தாண்டித்தான் அந்த உறவில் விரிசல் ஏற்பட்டிருக்கின்றது. ஆனாலும் மக்கள் மத்தியில் ஒரு ஒரு பேச்சு அடிபடுகின்றது. எப்படி என்றால், ரெண்டு சமூகங்களும் இன்றைக்கு நீதிமன்றத்துக்கு போயிருக்குதானே, நீதிமன்றம் ஒரு நியாயமான ஒரு தீர்ப்பை தரும் தானே என்கின்ற ஒரு நம்பிக்கையும் துளிர்விட்டிருக்குது. இருந்த போதிலும் இந்த தமிழ் மக்கள் சார்ந்து உங்கள் மீது வைக்கப்படுகின்ற விமர்சனங்கள் அதிகரித்து தான் இருக்கின்றது. ஆனால் அந்த அதிகரிப்பெல்லாம் சரியாக வேண்டுமாக இருந்தால் நீங்கள் அந்த மக்கள் சார்பாக பேசுகின்ற வழக்கும் வெற்றியடைய வேண்டிய ஒரு தேவை இருக்கின்றதாகத்தான் அந்த மக்கள் கருதுகின்றார்கள். அந்த வழக்கிலே நாட்கள் இடுபட்டு கொண்டு செல்கின்ற போதெல்லாம் சுமந்திரன் தான் அந்த நேரத்தினை எடுத்துக்கொண்டு செல்கின்றார், சுமந்திரன் தான் இந்த கால இழுத்தடிப்பை செய்கின்றார், இப்படித்தான் இந்த ஐநா கால அவகாசம் வழங்கினார், இவ்வாறான கருத்தெல்லாத்தையும் வந்து அந்த மக்கள் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். வேறு சட்டத்தரணியை நாங்கள் பிடிச்சிருந்தா கூட நாங்கள் இந்த வழக்கை விரைவாக முடிச்சிருக்கலாம்.
அந்த வழக்கு சம்பந்தமாக உங்களுக்கு பின்னணி தெரியும். எண்பத்தொன்பதாம் ஆண்டு ஆரம்பித்த ஒரு நிகழ்ச்சி.
தொண்ணூற்றி ஓராம் ஆண்டு திரு தேவநாயகம் அமைச்சராக இருக்கிற போது ஒரு பிரதேச செயலகம் உருவாக்கப்பட வேண்டும் என்று அமைச்சரவையில் தீர்மானம் கூட நிறைவேற்றப்பட்டிருக்குது. அப்படியாக செய்யப்பட்ட ஒரு விடயம் தொண்ணூற்றி ஓராம் ஆண்டு எடுக்கப்பட்ட தீர்மானம் இன்றைக்கு வரைக்கும் நடைமுறைப்படுத்தப்படாமல் இருக்குது. இப்போ நிறைய பேர் என்னட்ட இதை பற்றி கால இழுத்தடிப்பு பற்றி கேட்குற போது நான் சொல்கிற கதை வந்து இவ்வளவு வருஷமாக தொண்ணூறாம் ஆண்டில் இருந்து இன்றைக்கு வரைக்கும் முப்பத்தஞ்சு வருஷம் முப்பத்தஞ்சு வருஷமாக இழுபடுறது ஏனென்ற கேள்வி கேட்கையிலேயே இப்போ வழக்கு வச்சா பிறகு ஏன் வழக்கு இழுபடுது என்ற கேள்வி தான் வருது. அது அரசியல் ரீதியாக அதை எப்படியாவது தீர்த்து விடலாம் என்று பல முயற்சிகள் எடுக்கப்பட்டது உங்களுக்கு தெரியும். விசேடமாக மைத்ரிபால சிறிசேன ரணில் விக்ரமசிங்க காலத்தில் திரு கோடீஸ்வரன் எம்பியாக இருந்தபோது நானும் கோடீஸ்வரனும் பல முயற்சிகள் எடுத்திருந்தாங்க. உள்நாட்டு அலுவலர்கள் அமைச்சர் வீட்டில் பல நாட்கள் பத்து பதினஞ்சு நாட்கள் இரவிரவாக இருந்து முஸ்லீம் தரப்போடு பேசி இடக்கப்பாடுகளுக்கு கூட வந்திருந்தாங்க. அதாவது எல்லைகளை மாற்றி அமைத்து நாங்கள் அதை செய்யலாம் என்று சொல்லி பல முயற்சிகள் செய்யப்பட்டது. ஆனால் ஒன்றுமே கைகூடவில்லை. அப்படியாக அரசியல் நகர்வுகளால் அது செய்ய முடியாமல் இருக்கிற காரணத்தால் தான் ஒரு முடிவெடுக்கப்பட்டது. சரி, அப்படின்னா நீதிமன்றத்துக்காவது போய் இதை செய்து தாருங்கள் என்று கேட்டபடியால் தான் பிறகு அந்த வேளையில் பாராளுமன்ற உறுப்பினராக இருந்த திரு கலையரசன் என்ற பேரில் அந்த வழக்கு தாக்கல் செய்யப்பட்டது. வழக்கு கண்டு போயிட்டால் நீதிமன்றத்தில் வழக்கை துரிதப்படுத்துறது எங்களோட கையில் இல்லை. அது உங்களுக்கு தெரியும். இப்போ சட்டத்தரணியாக சில மாதங்களாக இருந்தாலும் உங்களுக்கு தெரியும். வழக்கை துரிதமாக முடிக்க சொல்லி நிறைய பேர் கேட்பார்கள். நான் வழக்கை பொறுப்பெடுக்கிற போதே மக்களுக்கு கேட்குறவர்களுக்கு சொல்கிறது வழக்கு செய்து தாரன், ஆனால் எவ்வளோ காலத்துக்குள்ள செய்து தரலாம்ன்றது வாக்குறுதி என்னால் கொடுக்க முடியாது. அது எங்களோட கையில் இல்லை. ஆகையினால நீதிமன்றங்களில் வழக்குகள் இழுபடுறது என்பது இப்போ இந்த வழக்கு நாங்கள் தாக்கல் செய்து மூன்று வருஷம் இருக்கும்னு நினைக்கிறேன். ஆனால் அதுக்கு முதல் ஆறு ஏழு வருஷத்துக்கு முதல் மற்ற பகுதி ஒரு வழக்கு தாக்கல் செய்திருக்கு, அதுவும் இன்னும் முடியலை. ஆகவே வழக்குகள் இழுபடுறது இப்போ அதையும் இதையும் சேர்த்து சேர்த்துருக்கு. அதுக்கு பிறகு இதுக்கு பிறகு தாக்கல் செய்யப்பட்ட இன்னொரு வழக்கும் சேர்க்கப்பட்டிருக்கு. மூன்று வழக்குகளும் ஒரே நேரத்தில் விசாரிக்கப்பட வேண்டும் என்று இப்போ ஜனவரிக்கு தேதி கொடுக்கப்பட்டிருக்குன்னு நினைக்கிறேன். ஆகையினால எங்களோட வழக்கு மட்டுமில்லை இழுபடுறது, மற்ற பகுதி தாக்கல் செய்த இதுக்கு முதல் தாக்கல் செய்த மற்ற வழக்கு கூட இன்னும் முடியலை. இதே ஒரு சுமூகமான முறையில் தீர்க்கிறது தான் ரெண்டு சமூகங்களுக்கும் நல்லது. ஆனால் அது முஸ்லீம் தரப்புலையும் யாராவது அதில் தலைமை தாங்கி அதை செய்வார்களாக இருந்தால் நாங்கள் சுமூகமாக அதனை தீர்த்து கொள்ளலாம். நீதிமன்றத்தில் நீதிமன்றம் இடைக்கால தடை உத்தரவு ஒருவருக்கும் கொடுக்கல, இப்போ இருக்கிறபடியே இருக்குது. அரசு தரப்பு நீதிமன்றத்துக்கு தெளிவாக சொல்லிடுறது எங்களோட வழக்கில் இது இப்படித்தான் இருக்க வேண்டும் என்று நாங்கள் சொல்ல இல்லை. ஒரு அரசியல் தீர்மானம் எடுக்கப்பட்டு கல்முனை வடக்கு ஒரு முழு அதிகாரமுள்ள பிரதேச செயலமாக இருக்க வேண்டும் என்று அரசாங்கம் தீர்மானித்தால் அந்த தீர்மானத்தின்படி நாங்கள் ஒழுகுவோம். ஆனால் அந்த தீர்மானத்தை நடைமுறைப்படுத்துவதற்கான நடவடிக்கை அரசாங்கம் இன்னும் எடுக்கவில்லைன்னு சொல்லி, ஆகவே சட்டமாதிபர் சார்பில் அவர்கள் இந்த பக்கமோ அந்த பக்கமோ எடுக்கலை. இப்போ இருக்கிற நிலைமையின்படி தான் அவர்கள் வழக்கை கையாளுகிறார்கள். ஆகையினால ஒரு அரசியல் சார்ந்த அரசியல் தீர்வொன்று அதுக்கு கொடுக்கப்பட்டால் இருதரப்புக்கும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு தீர்வாக அது இருந்தால் தான் அது நல்ல தீர்வாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். என்றால் ஒரு பகுதி வென்று மற்ற பகுதி தோற்றால் அந்த இனங்களுக்கு இடையில் குரோதம் கூடுதலாக வளர்ந்து கொண்டே தான் இருக்கும். சேர்ந்து ஒரே பகுதியில் வாழ்கிற மக்கள் அவர்கள் நல்லெண்ணத்தோடு வாழ வேணும். ஆகையினால வழக்கு இருக்கிறது சரி, ஆனால் அதே நேரத்தில் சுமூகமாக இதனை எப்படி தீர்க்கலாம் என்ற நடவடிக்கைகளையும் நாங்கள் கையாள வேணும். அதான் என்னுடைய எண்ணம். அதுக்காக வழக்கை நான் இலகுதன்மையோட கையாளுறது இல்லை, வழக்கை முழு மூச்சோட செய்கிறோம். ஆனால் அதே வேளையில் சரியான ஒரு இணக்கப்பாடு எய்துவதற்கான சூழலையும் நாங்கள் வளர்த்துக்கொள்வது நல்லதுன்னு நினைக்கிறேன். என்ன நினைக்கிறீங்களா? அப்படியான ஒரு சாத்தியக்கூறு எதுவும் இருக்குதா?
ஆம், இப்போ நீங்க சொன்னதிலேயே இரண்டு கேள்விகள் எனக்கே தொக்கி நிற்கிறதாக வந்திருக்குது. ஒன்று, அந்த வழக்கிலே கேட்டிருக்கின்ற பிரதான விடயம் சட்ட எதிர்பார்க்கை. அந்த சட்ட எதிர்பார்க்கையை இன்று வழக்கு இரண்டு சமூகங்களுக்கு இடையே நடந்து கொண்டிருக்கின்றதாக இருந்தாலும் கூட அரசாங்கம் நினைச்சா அதை சாதாரணமாகவே அந்த சட்ட எதிர்பார்க்கையை பூர்த்தி செய்தாலே அது நீதிமன்றத்தில் ஒரு வெற்றியோ தோல்வியோ காண வேண்டிய ஒரு தேவை ஏற்படாது என்று நான் நினைக்கிறேன். ஆகவே அதை செய்யக்கூடிய சாத்தியக்கூறுகளுக்கு இந்த வழக்கு எதுவும் தடையாக அமையும் என்று நீங்க நினைக்கிறீங்களா? இந்த வழக்கு
இல்லை, வழக்கு இதுக்கு தடை இல்லை. அதான் நான் சொன்னேன், அரசு சட்டவாதியே நீதிமன்றத்தில் தெளிவாக சொல்லியிருக்கிறார், அரசாங்கம் ஒரு தீர்மானத்தை எடுத்தால் அந்த தீர்மானத்தின்படியே தான் நாங்கள் ஒழுகுவோம்னு சொல்லியிருக்கிறார். அப்படின்னாலே வழக்கு நடந்து கொண்டிருக்கிற போதும் அந்த தீர்மானம் எடுக்கப்படுறதுக்கு எந்த விதமான தடையும் கிடையாது. ஆகவே அந்த நடவடிக்கையையும் நாங்கள் ஓரளவுக்கு முன்னெடுக்கிறது நல்லது என்று நான் நினைக்கிறேன். அதுக்கு தடையாக சில சில உள்ளூர் அரசியல்வாதிகள் இருந்திருக்கிறார்கள். அவர்களுடைய செல்வாக்கு அவர்கள் இருக்கிற கட்சிகளில் குறைவாக இருந்தால் நாங்கள் அந்த நடவடிக்கையை எடுக்கிறதுக்கு சாத்தியமாக இருக்கும். அவர்கள் கூட பல தடவைகளில் நாங்கள் பேச்சுவார்த்தை நடத்துகிற போது இது நியாயமானது, இது தரம் உயர்த்தப்படத்தான் வேணும் என்ற விடயங்களை எங்களுக்கு சொல்லியிருக்கிறார்கள். ஆனால் அரசியல் காரணங்களுக்காக தங்களுடைய சொந்த அரசியல் நலனுக்காக வேறு நிலப்பாடுகளையும் எடுத்திருக்கிறார்கள். ஆகையினால் அதை விட்டு கொஞ்சம் கூடுதலாக நாங்கள் இதை நோக்குவோமாக இருந்தால், தூர நோக்கோடு பார்ப்போமாக இருந்தால் இதனை தீர்த்து வைக்கிறதுக்கு ரெண்டு சமூகங்களுக்கும் பிரச்சனை இல்லாமல் தீர்த்து வைக்கிறதுக்கான வழி இருக்கிறது. ஆகவே அதை நாங்கள் வழக்கு இருக்கிற போதும் கூட அதை தொடர்ந்து அதன் சாத்தியக்கூறு ஆராய்வது நல்லதுன்னு தான் நான் நினைக்கிறேன். அதே நேரத்தில் அம்பாறை மாவட்டத்தில் தமிழ் மக்களுடைய இருப்பு சம்பந்தமாக பலமான கேள்விகள் தொடர்ச்சியாக இருக்குது. குடியேற்றங்களால் இனப்பெரம்பல் மாற்றப்பட்டு சிங்கள குடியேற்றங்கள் வந்து இப்போ தமிழ் மக்களுடைய எண்ணிக்கையும் மிக குறைவானதாக இருக்கிறது. சென்ற பாராளுமன்றத்தில் முதல் தடவையாக ஒரு ஒரு தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர் ஒரு கட்சியிலிருந்து தெரிவு செய்யப்படாத ஒரு சூழ்நிலை இருந்தது. அப்படியான சூழ்நிலையில் இலங்கை தமிழரசு கட்சி தான் அந்த இடைவெளியையும் ஒரு தேசிய பட்டியல் ஆசனத்தை திரு கலையரசனுக்கு கொடுத்து அந்த இடைவெளியையும் நிரப்பினது நாங்கள் தான். இந்த தடவை ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் தெரிவு செய்யப்பட்டிருக்கிறார். ஆனால் தொடர்ச்சியாக அப்படியான ஒரு சூழ்நிலை இருக்கும் என்று சொல்ல முடியாமல் இருக்குது. அப்போ இப்படியான ஒரு இக்கட்டான ஒரு சூழலில் அம்பாறையில் தமிழ் மக்களுடைய இருப்பு தொடர்ச்சியாக கேள்விக்குறியாக்கப்பட்டு கொண்டே இருக்கிறது. இந்த குடியேற்றங்களை இனி நாங்கள் மாற்றியமைக்க முடியாது. ஆனால் இருக்கிறத நாங்கள் பாதுகாக்கிறது, அதில் உள்ள நிலங்களை பாதுகாக்கிறது என்ற விடயங்களில் என்ன விஷயங்கள் மு முக்கியமாக செய்யப்பட வேண்டும் நீங்கள் நினைக்கிறீங்க?
எங்களுக்கு தெரியும், இந்த வடகிழக்கில் இந்த குடியேற்றங்கள் தமிழ் பரம்பல்களை, தமிழ் மக்கள், தமிழ் பேசும் மக்களுடைய பரம்பலை வந்து இல்லாமாக்கணுன்றதுக்காக தான் இது திட்டமிட்டு செய்யப்பட்ட குடியேற்றம். அதில் அம்பாறை மாவட்டம், திருவண்ணாமலை மாவட்டம் தான் வடகிழக்கில் அதிகமாக பாதிக்கப்பட்ட மாவட்டமாக இருக்கின்றது. இந்த சூழ்நிலையில தமிழ் பேசும் மக்களாக நாங்கள் ஒற்றுமையாக இருக்க வேண்டும் என்று கருதுகின்ற ஒரு இந்த சூழ்நிலையில இன்றைக்கு கல்முனை மக்கள் இந்த வ- கல்முனை விவகாரத்தினை வைத்து கேட்கிற பிர- பிரதான கேள்வி, நாங்கள் இந்த வடகிழக்கிலே இருக்கின்ற தமிழ் பேசும் மக்கள் ஒரு திரட்சியாக இருக்க வேண்டும் என்றெல்லாம் சொல்லிக் கொண்டிருக்கிற இந்த ஒரு நிர்வாக பிரச்சனைக்கே தமிழ் முஸ்லிம் மக்கள் ஒற்றுமையாக செயற்படல, இணைந்த வடகிழக்கு என்கின்ற விடயத்திற்கு அவர்கள் ஒத்து வருவார்களா என்ற ஒரு கேள்வி வந்து தொக்கி நிற்கிறதாகவே இருக்குது. ஏன்னு கேட்டால் ஒரு அழகு பிரச்சனை, ஒரு ஊர் சார்ந்த பிரச்சனை, ஒரு பிரதேசம் சார்ந்த பிரச்சனைக்குள்ளே ஒற்றுமை இல்லாத போது ஒரு வடகிழக்கு சார்ந்த இந்த குடியேற்றங்களால் பாதிக்கப்படுற விடயங்களுக்கு வந்து இவ்வாறு தமிழரசு கட்சி க- கையாள போகுது. இதை இந்த வழக்கில் வந்து சம்பந்தப்பட்டவர்கள் அஹ், இலங்கை தமிழரசு கட்சியோடு ஒட்டி உறவாடுகின்ற ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் என்ற கருத்தெல்லாம் வந்து வைக்கப்பட்டு கொண்டே வருது. இது பாரிய பின்னடைவு. வ- வடகிழக்கிலே அஹ், நீங்கள் சொன்ன மாதிரி நாங்கள் பின்னடைவு இதை சரி செய்வதற்கு என்ன வழி என்று பார்த்தால் நாங்கள் தமிழ் மக்கள் ஒரு திரட்சியான ஒற்றுமையான ஒரு பயணத்தை மேற்கொள்ள வேண்டும். அதற்குரிய ஆணை ஒரு கட்சிக்கு வழங்கப்பட வேண்டும். அது இந்த முறை அதிர்ஷ்டவசமாக தமிழரசு கட்சிக்கு அந்த ஒரு ஆசனமும் கிடைக்கிறதுக்குரிய வாய்ப்பை வந்து ஏற்படுத்தி கொடுத்திருந்தது. இருந்தாலும் தமிழரசு கட்சியினுடைய தீர்வுகளை இந்த கல்லோயா திட்டம் மாதிரி திட்டங்கள், மற்றது திருவண்ணாமலையில் மேற்கொள்ளப்பட்ட திட்டங்கள், அம்பாறை அஹ், மட்டக்களப்பிலிருந்து பிரிக்கக்குள்ள ஆரம்பத்திலே அது எப்படி பிரிக்கப்பட்டது, அஹ், அம்பாறையில் இருந்த தமிழர்கள் எப்படி கலவரங்களூடாக விரட்டப்பட்டார்கள், இப்படி பல விடயம் இருக்குது. இதெல்லாம் செய்வதற்கு பலமான ஒரு கட்சியாக தமிழரசு கட்சி அந்த இடத்துல இருக்குது. ஏனென்றால் தனிச்சு கேட்டு இந்த முறை தேர்தலையும் வென்றிருக்கிறோம். இப்படியான சூழ்நிலையில வடகிழக்கில் இருக்கிற முஸ்லீம் கட்சிகளோட நாங்க பேரம் பேசி ஒற்றுமையாக போகிறோம், தமிழ் பேசும் சமூகமாக திரட்சியாக போகிறோம் என்ற விடயமெல்லாம் இருந்தாலும் எங்களுக்குள்ள சரியான ஒற்றுமை இருக்கின்றதா என்ற கேள்வி இருக்கின்றது. இதெல்லாம் சரி செய்யப்படுமாக இருந்தால் நிச்சயமாக வடகிழக்கிலே இந்த குடிப்பரம்பலை மாற்றாமல் நாங்கள் இருக்கிற குடிப்பரம்பலையாவது பெரும்பான்மையாக நாங்கள் இருக்கிறோம் என்று அதை நோக்கி நகரலாம். ஆனால் எங்களுக்கு ரெண்டு சமூகத்துக்கு இடையே இவ்வாறான கேள்விகள் தொக்கி நிற்குது. அதுக்கு என்ன பதில்?
இந்த கல்முனை பிரதேச செயலக வழக்கு அஹ், நடக்கிற வேளையில் முஸ்லீம் தரப்பில் இருந்து அந்த வழக்கில் வந்து சேர்ந்து கொண்டவர்கள் ஒரு நாள் நீதிமன்றத்துக்கு பிறகு என்னோடு பேசினார்கள். அவர்கள் வந்து என்னிடத்தில் கேட்டார்கள், அதுக்கு ஒரு அமைப்பு ஒன்று இருக்குது. என்ன அமைப்பு? முஸ்லீம் அஹ், ஓ கல்முனை ஃபோரம் நினைக்கிறேன்.
கல்முனையன்ஸ் ஃபோரம்.
அவர்கள் வந்து என்னோட கதை கேட்க கேட்டார்கள், ஐயா நீங்கள் தானே உங்களோட கட்சி தானே வடகிழக்கு இணைந்திருக்க வேண்டும் என்று சொல்கிறீங்க, பிறகு என்னத்துக்கு கல்முனையில் இந்த அலகுகள் பிரிய வேணும் என்று வழக்கு வச்சிருக்கீங்க, சேர்ந்திருக்க வேணும்னு சொல்கிற நீங்கள் பிறகு ஏன் இதை பிரியறதுக்கு வழக்கு வச்சிருக்கீங்கன்ற ஒரு கேள்வி என்கிட்ட கேட்டார்கள். நான் அவர்களுக்கு சொன்ன பதில், அப்போ வடகிழக்கு இணையலாம் என்று நீங்கள் சொன்னால் கல்முனை பிரிய வ- தேவையில்லைன்னு நானும் அதை கைவிடுறேன், வழக்கை கைவிடுறேன், கல்முனை சேர்ந்தே இருக்கட்டும். ஆனால் கல்முனை சேர்ந்திருக்க வேண்டும் என்று நீங்கள் நினைச்சால் ஏன் வடகிழக்கு சேரக்கூடாது என்று நிற்கிறீங்க? இந்த ரெண்டுலேயும் தான் பிரச்சனை இருக்குது. சில விஷயங்கள் சேர்ந்திருக்க வேணும், அஹ், சில விஷயங்கள் சேரக்கூடாது என்ற பிரச்சனை இருக்குது என்று சொல்லியிருக்கிறேன். இந்த விடயம் சம்பந்தமாக முஸ்லீம் தரப்போட நீண்ட காலமாக பேச்சுவார்த்தைகள் நடந்திருக்கு. அஹ், அண்மையிலேயே நான் அஹ், ஒரு அஹ், நினைவு பேருரை ஒன்றில் சொல்லியிருந்தேன். நான் எழுபத்தி ஓராம் ஆண்டு அரசியல் நிர்ணய சபையில் இலங்கை தமிழரசு கட்சி ஒரு மாதிரி அஹ், அரசியல் அமைப்பை முன்வைத்த போது அதில் ஐந்து மாநிலங்களில் சமஷ்டி கட்டமைப்பு வேணும் என்று கேட்டிருந்தாங்க. இந்த ஐந்து மாநிலங்கள் என்னென்று பார்த்தால், ஒன்று தெற்கும் மேற்கும் ஒரு மாநிலம், அஹ், வடமத்திய வடமேல் மா ஒரு மாநிலம், மலையகம் ஒரு மாநிலம். அதுக்கு பிறகு இருக்கிற ரெண்டு மாநிலங்களையும் பார்த்தீங்கன்னு சொன்னால் வடக்கு வடகிழக்கு ஒரு மாநிலம், தென்கிழக்கு இன்னொரு மாநிலம். அதாவது இப்போ இருக்கிற கிழக்கு மாகாணத்தை வடகிழக்கு தென்கிழக்கு என்று பிரிச்சுட்டு வடகிழக்க வடக்கோடு சேர்த்து ஒரு மாநிலமாகவும் தென்கிழக்கு தனியான மாநிலமாகவும், இது தமிழரசு கட்சியுடைய ஒரு உத்தியோகபூர்வமான பிரேரணை மாதிரி அரசியலமைப்பில் எழுபத்தி ஓராம் ஆண்டில் அதை செய்கிறாங்க. ஆனால் கட்சி ஆரம்பித்த போதே எங்களுடைய யாப்பிலேயே ஒரு சுயாட்சி முஸ்லீம் அலகும் ஒரு சுயாட்சி தமிழ் அரசும் என்று சொல்லியிருக்கிறோம். அப்போ தமிழரசு கட்சியை பொறுத்தவரையில் சுயாட்சி முஸ்லீம் மக்களும் தங்களுக்கு பூர்ண சுயாட்சி வேணும் என்று கேட்டால் அது தனியான ஒரு தேசிய இனமாக அவர்களை அங்கீகரித்து கொடுக்கறதுக்கு நாங்கள் தயாராக இருந்திருக்கிறோம். இந்த அடிப்படையில் தான் இதுக்கு பிந்திய காலத்திலையும் எம்எச்எம் அஷ்ரஃப் இருந்த காலத்தில் அவரோடு தமிழர் விடுதலை கூட்டணி நடத்தின பேச்சுவார்த்தைகள்லையும் எப்படியாக இதை நாங்கள் கொண்டு செல்லலாம் என்று சொல்லி ரெண்டு மூன்று தெரிவுகள் செய்யப்பட்டதாக அறிகிறேன். அதில் ஒன்று இந்த தென்கிழக்கு அலகு என்ற ஒரு விடயம், இன்னொன்று நிலத்தொடர்பில்லாத ஒரு முஸ்லீம் அலகு, இணைந்த வடகிழக்கில் நிலத்தொடர்பு இல்லாத இன்னொரு தனியான அலகு என்று. அப்படி ஒவ்வொரு வடிவங்களில் ஏதாவது ஒரு விதத்தில் நாங்கள் இந்த விஷயத்தை எங்களுக்குள்ள, அதாவது தமிழ் மக்களுக்கும் முஸ்லீம் மக்களுக்கும் ஏற்புடைய விதத்தில் நாங்கள் எங்களுக்குள்ள தீர்த்து கொள்வோமாக இருந்தால், ஒரு ஒரு இணக்கப்பாட்டுக்கு ஒரு புரிந்துணர்வுக்கு வருவோமாக இருந்தால், நீங்கள் சொல்கிற அந்த தமிழ் பேசுகிற மக்கள் என்ற ஒரு திரட்சியாக நாங்கள் பயணிக்கிறதுக்கு ஏதுவாக இருக்கும். அதில் எவ்வளவுதான் மனக்குறைகள் இருந்தாலும் இரண்டு சமூகங்களும் சில சில விட்டு கொடுப்புகளோடு இணைந்து போவது தான் ரெண்டு சமூகங்களுக்கும் நல்லது. இல்லாட்டி பிரித்தாளுகிற தந்திரத்தில் பெரிய சமூகம் எழுபது எழுபத்தஞ்சு சதவீதமாக இருக்கிற சிங்கள பௌத்த மக்களோட பிரதிநிதித்துவப்படுத்துகிறவர்கள் மிக குறுகிய எண்ணிக்கையாக இருக்கிற ரெண்டு சமூகங்களை கூட ஒன்றாக சேர விடாமல் பிரித்து வைத்து இலகுவாக ஆட்சி செய்துவிட்டு போயிடுவார்கள். ஆகையினால மொழியால் ஒன்றிணைகிற என்ற என்ற ரீதியில் நாங்கள் இதை செய்கிறது அத்தியாவசியமான ஒரு விஷயம். ஆகையினால பல பல குறைகளில் நாங்கள் மாறி மாறி சொல்லிக் கொண்டிருக்காமல், சரித்திரபூர்வமாக நடந்த அநீதிகள் அட்டூழியங்கள் என்று நிழல்படுத்தி கொண்டிருக்காமல், எல்லாம் நடந்ததுதான் இல்லை என்றல்ல. ஆனால் இரண்டு சமூகங்களுக்கும் நன்மையானது எது இனி வரப்போகிற காலத்தில் எதிர்காலத்தில் என்ற ரீதியில் நாங்கள் இதை அணுக வேண்டும் என்பது என்னுடைய சிந்தனை. எங்களோட மக்களும் அதுக்கு ஆதரவாக செயற்பட வேணும். ஏனென்றால் ஒவ்வொரு இடத்துலையும் ஏதாவது ஒரு முறுகல் இருக்கும். அந்த முறுகலை வச்சுக்கொண்டு இல்லை இல்லை அது முஸ்லீமோட நாங்கள் சேர இயலாது என்று தமிழ் மக்கள் சொல்கிறதும், முஸ்லீம் மக்கள் இல்லை தமிழ் மக்களை வச்சு நாங்களே தனியாக போகலாம்னு நினைக்கிறதும் அந்தந்த இடத்துக்கு அவர்களுக்கு வெற்றியை கொடுக்குமே தவிர ஒட்டுமொத்தமாக ரெண்டு சமூகங்களுக்கும் ரெண்டு சமூகங்களுக்கும் பாரிய தோல்வியை நாற்ற நாட்டில் கொடுக்கும். அதை ஓரளவுக்கு உணர பண்ணுகிற சில சம்பாஷணைகள் அத்தியாவசியம். இப்போ கல்முனையில் இருக்கிற தமிழரசு கட்சி தலைவர் என்ற ரீதியில் உங்களுக்கு ஒரு பாரிய பொறுப்பு இருக்குது.